விருச்சிக லக்னம் அப்படின்னாலே இவங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக இருக்கும். பத்தில் ஒரு வார்த்தை சொன்னாலும் சுருக்குன்னு தைக்கிற மாதிரி பேசிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? விருச்சிகத்தில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இப்போ பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இயல்பாகவே உள் உணர்வு திறன் இவங்க கிட்ட அபரிதமாக வேலை செய்யும். ஆனால் இதே வந்து அந்த நெகட்டிவான ஒரு தன்மை அப்படிங்கிறது என்னன்னா, இந்த விருச்சிக லக்னம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ள வந்து ஒரு கோபம், ஒரு பிடிவாதம், ஒரு வைராக்கியம், ஒரு வீம்பு, இது எல்லாமே இருக்கும். நம்ம அதை பாசிட்டிவான வழிகளை தேர்ந்தெடுத்து அதில் இவங்க வந்து பயணப்படணும். இப்படி இந்த விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi sathya. இன்னைக்கு எந்த ராசியை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பார்க்குற லக்னம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா இவங்களை எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம், தேள் கொட்டுற மாதிரி கொட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் அப்படின்னாலே இவங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக இருக்கும். பத்தில் ஒரு வார்த்தை சொன்னாலும் சுருக்குன்னு தைக்கிற மாதிரி பேசிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இவங்களுக்கு இருக்குது. ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? விருச்சிக லக்னம் பொதுவாகவே தன்னுடைய மன உணர்வுகளை அவ்வளவு சீக்கிரம் யார்கிட்டையுமே பகிர்ந்துக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இவங்க கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இவங்க எதுவுமே கவனிக்கல, அவங்க பாட்டுக்கு அங்கே இருக்காங்கன்னு நினச்சி நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே அவங்க அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. தொந்தரவு எதுவும் இல்லாத வரைக்கும் அவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க, அவங்க பாட்டில் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு நாள் ஒரு நாள் அவங்களுக்கு கோபம் வரும்போது வெடிப்பாங்க பாருங்க. ஆதியில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு, அந்த கல்யாணத்தன்னைக்கு உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு வந்து விழுகும் பாருங்க. பயங்கர நமக்கு ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு காலையில் என்ன சாப்பிட்டோங்கிறதே ஞாபகம் இருக்காது. அவங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற டேட்டா பேஸை கூட கனெக்ட் பண்ணி வெளியில் எடுத்துருவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு ஆழ் மனதில் அந்த பதிவுகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த கோபத்தில் அந்த வெடிக்கும் போது என்ன ஆகும்னா, ரொம்ப நாளாக உள்ளே அடக்கி அடக்கி தேக்கி வைக்கிறாங்க இல்லைங்களா, அது ஒரு நாள் வெடிக்கும் போது அப்படியே பூகம்பம் மாதிரி வந்துடுது, ஒரு எரிமலை வெடிக்கிற மாதிரி வந்துடுது. அப்போது இவங்க அந்த வார்த்தைகள் வந்து இயல்பாகவே விருச்சிகம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. அப்போ அந்த லக்னமாக எடுத்து பிறக்கிறவங்களுக்கு என்னன்னா, இது ரகசியம் அப்படிங்கிற ஒன்று சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வேலை செய்யும். விருச்சிகத்தில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இப்போ பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இயல்பாகவே உள் உணர்வு திறன் இவங்க கிட்ட அபரிதமாக வேலை செய்யும். அதனால தான் அந்த எதிர்த்தாப்புல பேசுகிறவங்களுடைய அந்த பல்ஸ் இவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்களோட யாராவது ஒருத்தங்க தர்க்கம் பண்ணுறதுக்கு சண்டை போட வந்துட்டாங்க அப்படின்னா எந்த வார்த்தை அவங்கள அடித்து உட்கார வைக்குங்கிறது இயல்பாகவே இவங்களுக்கு அந்த ஃப்ளோவில் வரும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசுங்கிற வார்த்தை சொல்லுவாங்க, அவங்களுக்கு மாடுங்கிறது வார்த்தை வந்து ஒரு திட்டுற வார்த்தை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்கன்னா இவங்களுக்கு ஃப்ளோலையே கரெக்டாக அவங்கக்கிட்ட மாடுன்னு தான் போடுவாங்க. அதே இன்னொருத்தர் அதே விஷயம், ஆனால் இவங்களுக்கு மாடுங்கிறது சாதாரண வார்த்தை, எருமை அப்படிங்கிறது திட்டுற வார்த்தைன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக அவங்கக்கிட்ட பேசும்போது அந்த எருமைங்கிற வார்த்தை தான் வந்து விழுகும். காரணம் என்ன அப்படின்னா அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வார்த்தை பிரயோகம் அவங்கள காயப்படுத்தும் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஃப்ளோலேயே அந்த மாதிரி வரும். ஆனால் இதே வந்து அந்த நெகட்டிவான ஒரு தன்மை அப்படிங்கிறது என்னன்னா, இந்த விருச்சிக லக்னம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்குள்ள வந்து ஒரு கோபம், ஒரு பிடிவாதம், ஒரு வைராக்கியம், ஒரு வீம்பு, இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நெகட்டிவான ஒரு குணம். இவங்களுடைய கோபம் மற்றவர்களை காயப்படுத்துறதுக்கு முன்னாடி, மற்றவர்களை கஷ்டப்படுத்துறதுக்கு முன்னாடி முதல்ல இவங்களை அழிச்சிடும். விருச்சிகத்தினுடைய கோபம் தன்னை அழித்து பிறரை அழிக்கும். அதனால இந்த கோபத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்னும் விருச்சிகத்துக்கு என்னன்னா, இவங்க கடினமான உழைப்பாளிகள்ங்க. அன்பு, பாசம், இரக்கம், கருணை எல்லாமே இவங்க கிட்ட இருக்கும். ஆனால் அதை கரெக்டாக இவங்கனால வெளிப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு தெரியாது. இவங்க அதை வந்து ஒரு அக்கறையாக, ஒரு செயல்கள்னால, தன்னை அன்பு வச்சிருக்கிறவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு செயல்கள் மூலமாக தன்னுடைய பாசத்தை வந்து இவங்க காமிப்பாங்க. ஆனால் இதை வந்து வார்த்தைகளால் இவங்களுக்கு வந்து அதை பேசுறதுக்கு வராது. அதனால் இந்த விருச்சிகத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இதில் இந்த விருச்சிகம் பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவங்க, கடின உழைப்பாளி. ஒரு வேலையை இப்படித்தான் செய்யணும்னு இவங்க கிட்ட சொல்லிட்டு அதை பேசாமல் விட்டுட்டா ரொம்ப நிறைவாக பண்ணுவாங்க. ரொம்ப தெளிவாக அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த வேலையை அபரிதமாக முடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த இடையில நுழைஞ்சு குடஞ்சிக்கிட்டே இருந்தாலோ, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, முடிச்சிட்டிங்களா இல்லையா, இப்படியே நை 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 நைன்னு கேட்டுகிட்டே இருந்தால் இவங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்காது. ஸோ இவங்க வந்து ஒரு சுதந்திரத்தை இந்த இடத்துல எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதை, கௌரவத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இப்போ இந்த விருச்சிகத்தை வந்து பார்த்திங்கன்னா இங்கே சந்திரன் நீசமாகிற வீடுங்க இது. இப்போ லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய் வேற. இப்போது பொதுவாக இந்த விருச்சிக லக்னம் மற்றவர்களை சார்ந்து இருக்கும் வரை இவங்க வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கும். விருச்சிகம் என்னைக்கும் தன்னை நம்பணும். தன்னுடைய சுய முயற்சியால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் விருச்சிக லக்னம். ஏன்னா இந்த லக்னாதிபதியான செவ்வாய் எங்கே உச்சமடைவார்னு பார்த்தீங்கன்னா அந்த சுய முயற்சிங்கிற அந்த மகர வீட்டில் தான் உச்சமாவார். அது இவங்களுக்கு மூன்றாவது வீடு, மாற்றத்திற்கான வீடு. ஸோ அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுய முயற்சி, யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது. சார்ந்து இருக்கும் வரை வாழ்க்கை போராட்டம். சுய முயற்சியோட தன்னை நம்பி இறங்குனாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே கை வைக்கிற எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப தைரியசாலிகள். ஒரு காரியத்தில் முடிவு பண்ணி இறங்கிட்டாங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் ஒரு முடிவை பார்க்காம திரும்ப வர மாட்டாங்க. இந்த விருச்சிகம் மனதால் இயங்கக்கூடியவங்க. ஏன்னா சந்திரன் வேற நீசமாகுதுங்க. ரெண்டாவது விருச்சிக லக்னம் ஸ்திர லக்னம், இதுக்கு வந்து சந்திரன் வேற பாதகாதிபதியாக வருவார். அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே என்ன அப்படின்னா மனம், அந்த மனதை திடமாக தெளிவாக வைத்துக்கொள்ள வேண்டியது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த சிந்தனைகளை வந்து சீராக வச்சுக்கணும். அனாவசியமான சிந்தனை ஓட்டங்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா வெகுகாலம் அது வந்து இவங்க மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் அதை விட்டு இவங்களால வெளியில் வர முடியாது. ஆனால் இது வந்து இவங்களுக்கு நல்லது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சிந்தனை ஓட்டத்தை சீர் செய்யணும். இப்போ சிந்தனை விட்டுட்டு செயல்களில் வந்து கவனத்தை செலுத்தணும். மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், சலனங்கள், மன பயங்கள், அந்த இறந்த காலத்தினுடைய நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய வலிகள், வேதனைகள், இதையெல்லாம் விட்டு வெளியில் வரணும். அப்போ வெளியில் வந்து செயல் என்ன, எது நடந்தது நடந்தாச்சு, ஓகே, அடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்ம வெற்றி அடையிறதுக்கு எந்த வழியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரி நம்ம எதிர்காலத்தை யோசித்து நம்ம அதை பாசிட்டிவான வழிகளை தேர்ந்தெடுத்து அதில் இவங்க வந்து பயணப்படணும். இப்படி இந்த விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை நிறைவான, வெற்றிகரமான, ரொம்ப சந்தோஷகரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஆரோக்கிய நிலை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குங்க. மலச்சிக்கல் தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிறனால உணவு பழக்க முறையில் இவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கணும். அதாவது இந்த துரித உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கணும். பாரம்பரிய உணவுகள் இல்லை அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். இந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, கடையில் சாப்பிட்றது, இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அதே போல் காய்கறிகள், பழங்கள், அது இவங்க ரொம்ப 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 நல்லது இது வந்து அவங்களுக்கு. அதே மாதிரி அந்தந்த சீசனில் வரக்கூடிய பழங்கள், காய்கறிகள். இப்போ வந்து நமக்கு இந்த சம்மர் பாருங்கள், சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி வரும், இந்த சம்மரில் நொங்கு நல்லா இருக்கும் வரும். அதே மாதிரி இந்த சம்மரில் முருங்கைக்காய், அந்த சீனி புளியங்கான்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே இந்த சீசனில் வரக்கூடியதான். ஸோ இந்த மாதிரி அந்தந்த சீசனுக்கு வரக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இவங்களுடைய உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகளை இவங்க எடுத்துக்கணுங்க. ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாக மனதிற்குள் அழுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த காயங்கள் வெளிப்படும் போது அவர்களை அறியாமல் பிரயோகிக்கின்ற அந்த வார்த்தைகள் தான் அங்கே பிரச்சனையே தவிர மற்றபடி விருச்சிகம் ரொம்ப அன்பும் பாசமும் கொண்டவங்க. இதை விட என்னென்னா, தன்னுடைய தான் அன்பு வைத்திருக்கிறவங்களுக்காக தன்னுடைய சகலத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய குணம் இவங்க கிட்ட தான் இருக்குங்க. உயிரை வேணாலும் கொடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு பாசமானவங்க. ஸோ விருச்சிகம் மிக மிக நல்லவர்கள், தேள் கொட்டுற மாதிரி கொட்டுறவங்க கிடையாதுங்க. பழகி பாருங்க, அவங்களுடைய அருமை தெரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.